ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மேஷ ராசி நேயர்களுக்கு புதுசாக அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நாங்கள் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறோம். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். உண்மை என்ன தெரியுமா? பிரபஞ்சம் ஒருபோதும் பொய் சொல்லாது. ஆனால் மனிதர்கள் சொல்ற ஜோதிட வார்த்தைகள் பல நேரம் உங்களோட வாழ்க்கையை மாற்றாது. ஏன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்ல வரல, நீங்க எப்படி இருந்தா என்ன நடக்கும்னு சொல்லதான் வருது. மேஷ ராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கையில நிறைய அனுபவிச்சிருப்பீங்க, நல்ல காலத்தையும் பார்த்துருப்பீங்க. குடும்பம், வேலை, பணம் எல்லாமே ஒரு கட்டத்துல சரியாக போயிட்டே இருந்திருக்கும். அப்புறம் திடீர்னு எதுவும் எதிர்பாராத ஒரு பிரச்சனை, நம்பின மனிதர்கள் விலகி இருப்பாங்க. உதவி வரும்னு நினைச்ச இடத்துல அமைதி மட்டும் இருந்திருக்கும். நான் என்ன தப்பு பண்ணேன், நான் தனியா இருக்கேன். நீங்க தனியா இரவுல நிறைய நாள் யோசிச்சிருப்பீங்க. அந்த நேரங்களில் ஜோதிடம் பேசாது, நண்பர்கள் பேச மாட்டாங்க, உறவுகள் கூட சில நேரம் மௌனமாயிருக்கும். அந்த மௌனம்தான் பிரபஞ்சத்தின் முதல் அழைப்புங்க. 2026 மேஷராசிக்காரர்களே, பிரபஞ்சம் உங்களை சோதிக்க வரல, தண்டிக்க வரல, உங்களை மாற்ற அழைக்க தான் வந்திருக்குங்க. இது பணம் வரும் வருடமா? இல்லை. இது உடனடி அதிர்ஷ்டம் தரும் வருடமா? இல்லை. இது உங்கள் சிந்தனை மாற வேண்டிய வருடம். யாரை நம்பணும், யாரை நம்ப கூடாதுன்னு புரிஞ்சுக்க வேண்டிய வருடம். எல்லார்ட்டையுமே எல்லாம் சொல்ற பழக்கத்தை நிறுத்த வேண்டிய வருடம். மேஷராசிக்காரங்களே, பிறந்ததுனால நீங்க வேகமா முடிவெடுப்பீங்க, நம்பிக்கை அதிகமாக இருக்கும். நானே பார்த்துக்க வேண்டும்னு சொல்லலை, துணிச்சல் இருக்கும். ஆனால் 2026 பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுதுங்க, வேகம் உன்னோட பலம்தான். ஆனால் இந்த வருடம் அதே வேகம் உன்னோட சோதனையாக மாறலாம். அதனால் இந்த வீடியோ ஜோதிட பலன் சொல்ல வரலிங்க, பயமுறுத்த வரல, உங்களை எச்சரிக்கை செய்ய வந்திருக்குதுங்க, உங்களை வழிநடத்த வந்திருக்கு. மேஷராசிக்காரங்களே, இந்த செய்தி உங்களுக்கு லேசாக கூட உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி ஒரு கனெக்ஷன் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பிரபஞ்சத்தின் அழைப்புங்க. இந்த பயணம் இப்போதான் ஆரம்பம் ஆகுது. மீதியை கவனமாக கேளுங்க. ஏன்னா 2026 உங்கள் வாழ்க்கை மாறணும்னா முதல்ல நீங்கள் மாறணுங்க. மேஷராசிக்காரங்களே, நீங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இழந்தது பணம் அல்ல, வாய்ப்புகள் அல்ல, மனிதர்கள் அல்ல. நீங்கள் அதிகமாக இழந்தது உங்கள் மன அமைதி. ஒரு காலத்தில் நீங்கள் சரித்திரக்காரங்க, சரிங்களா? சாதனை புரிய போறவங்க. மனம் திறந்து நீங்க பேசுனீங்க, யாரிடமும் தயங்காமல் உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்துனீங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த திறந்த மனதுக்கு பதிலாக கிடைத்தது புரிதல் அல்ல, பயன்பாடு. உங்கள் உண்மையை சிலர் தங்களுக்கான வசதியாக மாற்றிக்கொண்டார்கள். நீங்கள் உங்களை பற்றி பேசும்போது, உங்கள் வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது, உங்கள் எதிர்காலத்தை பற்றி கனவாக பகிர்ந்தபோது சிலர் அதை உங்களோட சேர்ந்து கனவு கண்டதாக நடித்து பின்னால் அதையே உங்களை விட முன்னதாக பயன்படுத்தினார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் கோபப்படவில்லை, ஏமாற்றம்தான் வந்தது. நாம் இப்படி சொல்லாமல் இருந்திருக்கலாமோ என்ற எண்ணம் தான் முதலில் வந்தது. நீங்கள் நம்பிக்கை வைத்தது தவறு இல்லை, ஆனால் அந்த நம்பிக்கையை எல்லாருக்கும் கொடுத்ததுதான் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் காயங்களை உருவாக்கியது. சிலர் உங்கள் வாழ்க்கையில் இருப்பது போல நடித்தார்கள், ஆனால் அவர்கள் உண்மையில் உங்களோட இல்லைங்க. உங்கள் வெற்றியின் போது சிரித்தார்கள், உங்கள் வீழ்ச்சியின் போது அமைதியாக விலகினார்கள். பல முறை நீங்கள் தனியாக இருந்தீர்கள். உடலில் இல்லை, மனதில் சுற்றிய மனிதர்கள் இருந்தாலும் உங்களை புரிந்து கொள்கிற ஒரே மனிதனாக நீங்களே இருந்திருக்கிறீர்கள். அந்த தனிமைதான் உங்களை அதிகமாக சிந்திக்க வைத்தது. அந்த சிந்தனைதான் உங்களை மெதுவாக மாற்ற ஆரம்பித்தது. நீங்கள் எப்போதும் வலிமையானவராக இருக்க முயன்றீர்கள். அழுதாலும் யாருக்கும் தெரியாமல் அழுதீர்கள், உடைந்தாலும் யாருக்கும் தெரியாமல் உடைந்தீர்கள். ஏனென்றால் நான் சரி என்று காட்ட வேண்டும் என்ற ஒரு பழக்கம் உங்களுக்குள்ள ஆழமாக பதிந்திருக்கிறது. ஆனால் அந்த பழக்கம்தான் உங்களை சோர்வடைய செய்தது. மேஷராசிக்காரங்களே, நீங்க பிறருக்கு உதவும் பொழுது கணக்கு போடவில்லை, ஆனால் பிறர் உங்களுக்கு உதவ வேண்டிய நேரத்தில் அவர்கள் கணக்கு போட்டார்கள். இவன் நமக்கு என்ன பயன் என்ற எண்ணம் சிலரிடம் இருந்தது. அதை நீங்கள் பின்னால் தான் உணர்ந்தீர்கள். அந்த உணர்வு தான் உங்களை மௌனமாக்கியது. நீங்கள் யாரையும் குறை சொல்லவில்லை, யாரையும் வெளியில் அம்பலப்படுத்தவில்லை, உங்களுக்குள் வைத்து கொண்டீர்கள். ஆனால் உங்களுக்குள்ள வைத்து கொண்ட ஒவ்வொரு வழியும் ஒரு நாளில் உங்களை வேறு மனிதனாக மாற்றியது. அந்த மாற்றம் உடனடியாக இல்லை, அது மெதுவாக ஆழமாக நடந்தது. 2026ஆம் ஆண்டு அந்த மாற்றம் வெளியில தெரிய ஆரம்பிக்கும் வருடம். நீங்கள் இனிமேல் எல்லாரிடமும் ஒரே மாதிரி பேச மாட்டீர்கள், எல்லோரிடமும் ஒரே அளவுக்கு நெருக்கம் காட்ட மாட்டீங்க. யார் உண்மையானவர், யார் முகமூடி அணிந்தவர் என்பதை நீங்களே பேசாமலே புரிந்து கொள்ள ஆரம்பிப்பீர்கள். இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் சில மனிதர்கள் தானாகவே விலகுவார்கள். நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. விலகுபவர்கள் விலக வேண்டியவர்கள்தான். இந்த விலகல் உங்களை காலியாக்காது, அது உங்களை இலகுவாக்கும்.
தேவையில்லாத சுமைகள் போகும்போதுதான் உண்மையான சுவாசம் வரும். நீங்கள் இதுவரை பல முறையெல்லாம் எனக்கு எதிராக தான் நடக்குது என்று நினைத்திருந்தீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் எல்லாம் உங்களை உருவாக்கத்தான் நடந்தது. ஒவ்வொரு ஏமாற்றமும், ஒவ்வொரு காயமும், ஒவ்வொரு தனிமையும் இவையெல்லாம் உங்களை வலிமையானவராக மாற்றிய பயிற்சிகள். இந்த வருடம் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் ஒன்று உள்ளது. அது எல்லோருக்கும் எல்லாமாக முயற்சி செய்ய வேண்டாம் என்பதுதான். நீங்கள் எல்லோருக்கும் நல்லவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு சரியானவராக இருந்தால் போதும். உங்கள் வாழ்க்கையை யாரும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. உங்களிடத்தில் நின்று நடந்தவர்கள் மட்டுமே உங்கள் வலியை உணர முடியும். அதனால் உங்கள் முடிவுகளை எல்லாருக்கும் விளக்க முயற்சி செய்யாதீர்கள். விளக்கம் கேட்பவர்கள் புரிந்து கொள்ள வரவில்லை, மதிப்பீடு செய்யத்தான் வருகிறார்கள். இந்த வருடம் நீங்கள் மெதுவாக உங்கள் எல்லைகளை வரைய ஆரம்பிப்பீர்கள். யாருக்கும் எவ்வளவு இடம், யாரிடம் எவ்வளவு தூரம், இந்த தெளிவு உங்களுக்கு வரும். இது உங்களை தனிமைப்படுத்துவதற்காக இல்லை, இது உங்களை பாதுகாப்பதற்காக. நீங்கள் இனிமேல் உடனடி முடிவுகள் எடுக்க மாட்டீர்கள். ஒரு வார்த்தை சொல்வதற்கு முன் யோசிப்பீர்கள். பல வருடங்களாக நீங்கள் தேடிய அமைதி 2026ஆம் ஆண்டு அந்த அமைதியை மீண்டும் உங்களுக்கே திருப்பி கொடுக்கிறது. இந்த வருடம் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம், இல்லாமலும் போகலாம், உயர்வு வரலாம், தாமதமாகலாம். ஆனால் ஒரு விஷயம் உறுதிங்க, நீங்கள் இனிமேல் உங்களை இழந்து எதையும் அடைய முயற்சி செய்ய மாட்டீர்கள். அதுதான் உண்மையான வளர்ச்சி. வாழ்க்கை உங்களை தோற்கடிக்கவில்லை, வாழ்க்கை உங்களை பயிற்சி செய்யுது. இப்போது அந்த பயிற்சியின் பயனை காண வேண்டிய நேரம். இதுவரை நீங்கள் சகித்தது போதும். இனிமேல் நீங்கள் தேர்வு செய்ய ஆரம்பிப்பீர்கள். இந்த பாதை எளிதாக இருக்காது. சில நேரங்களில் நீங்கள் பழைய மனிதராக மாற நினைப்பீர்கள். பழைய பழக்க வழக்கங்கள், பழக்கங்கள் இழுத்து கொண்டு போகும். ஆனால் நீங்கள் இப்போது அந்த மனிதர் இல்லை. நீங்கள் அனுபவித்த வலி உங்களை மாற்றிவிட்டது. 2026ஆம் ஆண்டு மேஷராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையின் ஒரு திருப்பு முனை. சத்தமில்லாத ஆனால் ஆழமான திருப்பம். இதை எல்லாரும் பார்க்க மாட்டார்கள், ஆனால் நீங்கள் உணர்வீர்கள். இதுவே ஆரம்பம், இதுவே உண்மை, இதுவே பிரபஞ்சம் உங்களிடம் சொல்லும் அடுத்த செய்தி. மேஷராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையை நீங்கள் பின்னோக்கி பார்த்தால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். உங்கள் வாழ்க்கை ஒருபோதும் சோம்பேறித்தனமாக இருந்தது இல்லை. நீங்கள் எப்போதும் ஏதாவது ஒன்றை தொடங்கிக் கொண்டே இருந்தீர்கள். ஒரு புதிய வேலை, ஒரு புதிய திட்டம், ஒரு புதிய கனவு, ஒரு புதிய உறவு, ஒரு புதிய முயற்சி. தொடக்கம் என்ற விஷயத்தில் உங்களுக்கு எப்போதும் தைரியம் இருந்திருக்கிறது. யாரும் தயங்கும் இடத்திலேயே நீங்கள் முன்னால் போய் நின்றிருக்கிறீர்கள். உங்கள் மனநிலை வேகமானது. முடிவெடுக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் பழக்கம் உங்களிடம் இல்லை. இது சரியென்று தோன்றினால் உடனே அதில் குதித்து விடுவீர்கள். அந்த வேகம் சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்களையும் கொடுத்திருக்கிறது. ஆனால் அதே வேகம்தான் பல நேரங்களில் உங்களை எதிர்பாராத பிரச்சனைகளுக்குள் தள்ளி இருக்கிறது. இன்னொரு முக்கியமான குணம் அதிக நம்பிக்கை. நீங்கள் ஒருவரை நம்பினால் முழுமையாக நம்புவீர்கள். பாதி நம்பிக்கை, சந்தேகம், கணக்கு போடுதல் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காது. நம் ஆள் என்று நினைத்து விட்டால் அவர்களிடம் உங்கள் மனதை முழுமையாக திறந்து விடுவீர்கள். ஆனால் அந்த அளவுக்கு எல்லோரும் தகுதியானவர்கள் அல்ல என்பதை நீங்கள் பல முறை அனுபவத்தின் மூலம் தான் கற்றுக்கொண்டீர்கள்.
உங்கள் உணர்ச்சிகள் உங்கள் அறிவை விட வேகமாக செயல்படும். மனதில் ஏதாவது தோன்றினால் அதை பற்றி முழுமையாக சிந்திப்பதற்கு முன்பே செயல்படுவீர்கள். அந்த நேரத்தில் இது சரியாகத்தான் தோன்றும். ஆனால் காலம் செல்ல செல்ல அப்போது கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தால் இப்படியாக இருக்காதே என்ற எண்ணம் உங்களுக்குள் வந்திருக்கும். ஒரு ஆழமான மனநிலை இருக்கிறது. என்னால் எல்லாம் சமாளிக்க முடியும். உதவி கேட்பதை பலவீனமாக நினைப்பவர்கள் நீங்கள் சுமை அதிகமாக இருந்தாலும் தனியாக தூக்க முயற்சி செய்வீர்கள். மற்றவர்களை பாதிக்கக்கூடாது, யாரிடமும் கஷ்டத்தை சொல்லக்கூடாது என்று நினைப்பீர்கள். ஆனால் அந்த பழக்கம்தான் உங்களை பல முறை உடல் மனசோர்வுக்கு கொண்டு போயிருக்கிறது. இப்போது உங்கள் வாழ்க்கையின் சூழ்ச்சியை கவனிங்கள். ஒவ்வொரு முறையும் ஒரு நல்ல தொடக்கம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். ஒரு உறவு நம்பிக்கையோடு ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நிலைமை சீராகும். பண வரவு ஓரளவுக்கு மேம்படும். அந்த நேரத்தில் நீங்கள் முழு மனதோடு உழைப்பீர்கள். நேரம், உழைப்பு, உணர்ச்சி எல்லாவற்றையும் அதில் போடுவீர்கள். சிறிது காலம் எல்லாம் சரியாக போகுது அப்படின்னு உங்களுக்கு தோணுங்க. நீங்க இப்பதான் வாழ்க்கையை சரியான பாதையில போகுது அப்படின்னு நம்ப ஆரம்பிப்பீங்க. அந்த நம்பிக்கை தான் அடுத்த கட்டத்தில் உங்களை அதிகமாக காயப்படுத்தும். எதிர்பாராத ஒரு பிரச்சனை வரும். திடீரென பணச்சிக்கல், வேலையிடத்துல அழுத்தம், நம்பிய ஒருவருடன் மனக்கசப்பு, குடும்பத்தில் ஒரு சுமை. அந்த பிரச்சனை சிறியதாக ஆரம்பித்தாலும் நீங்கள் அதை தனியாக சமாளிக்க முயற்சி செய்வீர்கள். மற்றவர்களிடம் சொல்லாமல் உள்ளுக்குள்ள வைத்து கொண்டு போராடுவீர்கள். அந்த போராட்டம் நீண்ட நேரம் சென்றால் உங்கள் சக்தி மெதுவாக குறையும். மனதளவில் சோர்வு வரும். அதே நேரத்தில் வெளியில் எல்லாம் சரி என்று காட்ட முயற்சி செய்வீர்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த சுமை தாங்க முடியாமல் உடையும். அப்போது நீங்கள் மீண்டும் ஆரம்ப நிலைக்கு வந்துவிட்டது போல் உணர்வீர்கள். எல்லாம் புதுசா தொடங்கணும் என்ற நிலை, மீண்டும் பூஜ்ஜியம், மீண்டும் முயற்சி, மீண்டும் உழைப்பு. இந்த சூழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை நடந்திருக்கிறது என்பதை நீங்களே கணக்கு போட்டால் ஆச்சரியப்படுவீங்க. அதனால தான் பல நேரங்களில் நீங்கள் என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி தான் திரும்ப திரும்ப நடக்குது என்று உங்களை கேட்டிருப்பீர்கள். இங்கே ஒரு முக்கியமான உண்மை இருக்கிறது. இது கிரகங்களின் குற்றம் மட்டுமில்லை, இது நேரத்தின் சரி மட்டுமில்லை, இது உங்கள் வாழ்க்கை முறை, இது ஒரு பழக்கம், இது ஒரு மாதிரி. அதைத்தான் பிரபஞ்சம் இப்போது உங்களுக்கு புரிய வைக்கிறது. கிரகங்கள் என்ன செய்கின்றன? அவை சூழலை உருவாக்குகின்றன. ஒரு வாய்ப்பு, ஒரு சவால், ஒரு திருப்பம். ஆனால் அந்த சூழலை நீங்கள் எப்படி நடந்து கொள்வீங்க என்பது முழுமையாக உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஒரே மாதிரியான சூழல், ஒரே மாதிரியான முடிவுகளை எடுத்தால் ஒரே மாதிரியான முடிவுகள் தான் கிடைக்கும். நீங்கள் பல முறை அதையே செய்திருக்கிறீர்கள். அதனால் தான் பல முறை அதே வலி, அதே ஏமாற்றம், அதே சோர்வு திரும்ப திரும்ப வந்திருக்கிறது. மேஷராசிக்காரங்களே, 2026ஆம் ஆண்டு இந்த சுழற்சியை உடைக்க வந்திருக்கிறது. ஆனால் அது வெளியிலிருந்து வந்து உடைக்காது, அது உங்களுக்குள்ள இருந்து தான் உடைக்கப்படும். இந்த வருடம் நீங்கள் திடீர் முடிவுகளை எடுக்க முன் ஒரு கணம் நின்று யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஒருவரை முழுமையாக நம்புவதற்கு முன் அவர்களை நடத்தை கவனிப்பீங்க. உங்கள் உணர்ச்சிகள் உங்களை வழிநடத்தாமல் உங்கள் உயிரை அனுபவம் உங்கள் வழிநடத்த ஆரம்பிக்கும். இதனால் ஆரம்பத்தில் நீங்கள் உங்களை அடையாளம் காண முடியாமல் போகலாம். நான் ஏன் இப்படி மாறிக்கிட்டேன் என்று தோன்றலாம். ஆனால் அந்த மாற்றம்தான் உங்கள் வாழ்க்கையில் தேவைப்பட்ட மாற்றம். இனிமேல் ஒவ்வொரு முறையும் புதிய தொடக்கம் வரும்போது நீங்கள் அதில் முழுவதையும் போட மாட்டீர்கள். ஒரு பகுதி உங்களுக்காக வைத்துக் கொள்வீர்கள். அதுதான் உங்களை மீண்டும் பூஜ்ஜியத்திற்கு விழாமல் காப்பாற்றும். பிரபஞ்சம் இப்போது உங்களிடம் சொல்லும் செய்தி மிக எளிது. கிரகங்கள் குறை சொல்லாதீர்கள், நேரத்தை சபிக்காதீர்கள். உங்களுடைய முடிவுகளை கவனியுங்கள், உங்கள் பழக்கங்களை பாருங்கள். அங்கேதான் மாற்றத்தின் விசை இருக்கிறது. இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொண்ட நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் சுழற்சி குறையும். முன்னேற்றம் மெதுவாக இருந்தாலும் நிலைத்ததாக இருக்கும். மீண்டும் மீண்டும் உடைந்து எழ வேண்டிய அவசியம் இருக்காது. இதுதான் மேஷராசிக்காரங்களுக்கான வாழ்க்கை முறை விளக்கம். இது ஜோதிட பலன் அல்ல, இது உங்க வாழ்க்கை உங்களுக்கே காட்டும் கண்ணாடி. போராட்ட வருடங்கள், பிரபஞ்சம் சோதனை செய்யும் காலம். மேஷராசிக்காரங்களே, இந்த பகுதி எளிதானதல்ல. ஏனெனில் இது எதிர்கால கனவுகள் பற்றி பேசாது. இது நீங்கள் ஏற்கனவே அனுபவித்த வழிகளை பெயர் வைத்து அழைக்கும் பகுதி. நீங்கள் இதெல்லாம் என் வாழ்க்கையில தான் நடக்குதா என்று தனியாக இரவில் நினைத்த தருணங்கள் நேரடியாக தொடும் பகுதி. உங்கள் வாழ்க்கையில் கவனித்து பார்த்தால் ஒரு விஷயம் தெளிவாக இருக்கும். எல்லாம் சரியாக போகும் நேரத்தில்தான் அடி வருவது போல் இருக்கும். வேலை ஓரளவு நிறைபெறும், பணம் சீராக வர ஆரம்பிக்கும், குடும்பத்தில் சிரிப்பு திரும்பும், உள்ளுக்குள் இப்பதான் வாழ்க்கை சரியாக ஆரம்பிக்குது என்று ஒரு நிம்மதி வரும். அந்த நிம்மதியை அதிக நாட்கள் நிலைக்காது. திடீர் என்று ஒரு பிரச்சனை வரும், எதிர்பாராத ஒரு சிக்கல், ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு செய்தி, ஒரு முடிவு. அந்த தருணம் போதுங்க முழு சமநிலையும் குலைந்து போக. அந்த நேரத்தில் நீங்கள் சுற்றி பார்ப்பீர்கள், உதவி தேடி அல்ல, ஆதரவு தேடி. நான் தனியாக இல்லையே என்று உணர ஒரு வார்த்தை தேடி. ஆனால் அங்கே மௌனம்தான் இருக்கும். யாரும் உதவ முன் வர மாட்டார்கள், யாரும் கை நீட்ட மாட்டார்கள். நீங்க நினைத்த மனிதர்கள் அந்த நேரத்தில் வேலையாய் இருப்பார்கள், பிஸி ஆகிவிடுவார்கள் அல்லது மெதுவாக விலகுவார்கள். அதிலும் அதிக வலி தருவது என்ன தெரியுமா? நீங்கள் முழுமையாக நம்பிய மனிதர்களே அதே நேரத்தில் மௌனமாகி விடுவது. பேசிக் கொண்டிருந்தவர்கள் திடீரென்று பேசாமல் போவது, நாள்தோறும் தொடர்பில் இருந்தவர்கள் ஒரு காரணமும் சொல்லாமல் தூரமாகி விடுவது. அந்த மௌனம்தான் உங்களை அதிகமாக உடைக்கிறது. கோபம் வராது, சண்டை போட தோன்றாது. ஒரே ஒரு கேள்விதான் மனதுக்குள் சுழலும். நான் இவ்வளவு நம்பினேன். மேஷராசிக்காரங்களே, இந்த சோதனை உங்களுக்கு ஏன் வருகிறது? இதற்கு காரணம் என்ன? நீங்கள் நினைப்பது போல அது அகந்தை அல்ல. நீங்கள் அகந்தை கொண்டவர்கள் இல்லை. உங்களுக்குள்ள இருப்பது அதீத நம்பிக்கை. என்னால் சமாளிக்க முடியும் என்று நீங்களே சொல்வீர்கள். நான் பார்த்துக்கிறேன் என்று மற்றவர்களை நிம்மதிப்படுத்துவீர்கள். எனக்கு பழக்கம் என்று நீங்கள் உங்கள் சுமையை ஏற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு அது ஒரு நம்பிக்கையை தரும். ஆனால் பிரபஞ்சத்துக்கு அது ஒரு சவால் போல தெரிகிறது. பிரபஞ்சம் உங்களை நோக்கி மௌனமாக ஒரு கேள்வி கேட்கிறது. நீயே எல்லாம் சமாளிப்பேன் என்றாயே, சரி இப்போது பார். அதனால் தான் உதவி கிடைக்காத சூழல் உருவாகிறது, ஆதரவு இல்லாத தருணம் வருகிறது, நீங்கள் தனியாக நிற்க வேண்டிய நிலை வருகிறது. இது தண்டனை அல்ல, இது பயிற்சி. இந்த காலகட்டத்தில் உங்கள் உணர்ச்சியில் அதிகமாகும். இரவு நேரங்களில் மனம் அமைதியாக இருக்காது. உடல் படுக்கையில் இருக்கும், ஆனால் மனம் பழைய நினைவுகளுக்குள்ள சுற்றி கொண்டிருக்கும். என் வாழ்க்கை ஏன் இப்படிதான் நடக்குது? நான் என்ன தவறு செய்தேன்? எல்லாருக்கும் சரியாக போகுது.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குங்க. பல இரவுகள் தொடரும். ஒவ்வொரு இரவும் அதே சிந்தனை, அதே வழி. நீங்கள் பதில் தேடுவீர்கள். ஜோதிடத்தில், நேரத்தில், மனிதர்களில், உங்களில். ஆனால் எங்கும் பதில் கிடைக்காதுங்க. அந்த மௌனமே இந்த பகுதியின் முக்கியமான அம்சம். பிரபஞ்சம் அந்த நேரத்தில் பேசாது, அது விளக்கம் தராது, அது காரணம் சொல்லாது. அது உங்களை அந்த கேள்விகளோடு தனியாக விட்டுவிடும். ஏனென்றால் அந்த பதிலை வெளியில இருந்து சொல்ல முடியாது. அந்த பதில் உங்களுக்குள்ளதான் உருவாக வேண்டும். இந்த போராட்ட வருடங்களில் நீங்கள் மெதுவாக ஒரு உண்மையை உணர ஆரம்பிப்பீங்க. எல்லாவற்றையும் தனியாக சுமக்க வேண்டிய அவசியமில்லை. எல்லாரையும் நம்ப வேண்டிய கட்டாயமும் இல்லை. எல்லா நேரத்திலும் நீங்கள் தான் வலிமையானவர் என்று நிரூபிக்க வேண்டியதும் இல்லை. ஆனால் அந்த உணர்வு ஒரே நாளில் வராது. அது ஒவ்வொரு இரவின் மௌனத்திலும் ஒவ்வொரு ஏமாற்றத்தின் பிறகும் மெதுவாக உருவாகும். இந்த காலகட்டம் முடியும் போது நீங்கள் பழைய மனிதராக இருக்க மாட்டீர்கள். வெளியில பெரிய மாற்றம் தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ள நீங்கள் வேறு மனிதராகி விடுவீர்கள். அதுதான் இந்த சோதனையின் நோக்கம். உங்களை உடைக்க அல்ல, உங்களை தெளிவாக்க. பிரபஞ்சம் இந்த பகுதியில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்கிறது. உங்களை தனியாக நிறுத்தி உங்களை நீங்களே புரிந்து கொள்ள வைக்கிறது. இதுதான் மேஷராசிக்காரங்களின் போராட்ட வருடங்களின் உண்மை. இது பயமுறுத்துவதற்கானது அல்ல, இது விழிப்புணர்வுக்கானது. 2026 பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான செய்திங்க மேஷராசிக்காரங்களே. அதனால் பார்த்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.